தங்கம் என்றைக்குமே வந்து தங்கம் வந்து மக்களை ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருந்துகிட்டு இருக்குது. அதிலும் குறிப்பாக இந்தியாவில் நமக்கு எப்போதுமே தங்கம் வந்து ஒரு பெரிய புனிதமான பொருளாகவும் சென்டிமெண்டான பொருளாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த தங்கத்தில் இப்போ விலை குறைஞ்சிக்கிட்டு இருக்கு குறைஞ்சிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்களே, எதனால் குறையுது அப்படின்னு பார்த்தோம்னா, உலக அளவில் டாலர் ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் எல்லாமே ஸ்டேபிளாக இருக்குது. அப்போ இந்த மாதிரி ஸ்டேபிளாக இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, தங்கத்தில் ரிட்டர்ன்ஸ் வந்து கொஞ்சம் கம்மி. எடுத்த உடனே ஸ்டாக் மார்க்கெட்டில் வர்ற மாதிரிலாம் இல்லை ஃபாரெக்ஸ் ட்ரேடிங்லலாம் வர்ற மாதிரிலாம் லாபங்கள் அதிக அளவில் வராது. இதில் கொஞ்சம் மெதுவாக தான் வரும். ஆனால் இங்கே வந்து என்ன ஒரு வசதினா, இது ஸ்டேபிளானது. அதாவது இதில் வந்து இறங்குறதுன்றது வந்து கொஞ்சம் இறங்கினாலும் மறுபடியும் ஏறும்போது அது மேனேஜ் ஆகிடும். அதனால எப்பெல்லாம் மார்க்கெட் ஸ்டேபிளாக இல்லையோ அப்போதெல்லாம் பெரிய இன்வெஸ்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க, தங்கத்தில் கொண்டாந்து காசை போடுவாங்க. அப்படி அவர்கள் தங்கத்தில் முதலீடு செய்யக்கூடிய நேரத்தில் விலை உயரும். அப்போ நீங்கள் இப்படி கவனிச்சு பார்க்கலாம். நீங்கள் டெய்லி சாயங்காலம் நியூஸ் பார்க்க பழக்கம் இருந்ததுன்னா இன்றைய தங்கத்தின் விலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் இன்னைக்கு பிஎஸ்சி இண்டெக்ஸ் எவ்வளவு, என்எஸ்சி இண்டெக்ஸ் எவ்வளோ அப்படின்னு சொல்லுவாங்க.